உங்களின் ஒவ்வொரு தேவைக்கும் சுப்ரீம் கொண்டு வந்துள்ளது multipurpose plastic cupboards, shoe racks, kitchen cabinet மற்றும் குழந்தைகளுக்கான அலமாரிகள். Supreme furniture, truly stylish.
சாம்சங் தொழிலாளர்களின் தொடர் போராட்ட விவகாரத்தால் விரைந்து தீர்வு காண வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். ஏற்கனவே நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் அமைச்சர்கள் TRP ராஜா, தாமோ அன்பரசன், கணேசன் ஆகியோர் தலையிட்டு தீர்வு காண முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 3வது வாரத்தில் தொடங்க வாய்ப்பு உள்ளது என்றும் அக்டோபர் 4வது வாரத்தில் மழை அளவு அதிகரிக்கும், 3 மாதங்களுக்கு மழை இருக்கும் என்றும் தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் வருகிற 15ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திருப்பதி மலையில் உள்ள பத்மாவதி விருந்தினர் மாளிகையில் தேவஸ்தான உயர் அதிகாரிகளுடன் ஆந்திரா மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது திருப்பதி மலையில் VIP கலாச்சாரத்தை முடிந்த அளவு குறைக்க வேண்டும் என்று தேவஸ்தான அதிகாரிகளுக்கு சந்திரபாபு நாயுடு அறிவுறுத்தியுள்ளார். பாராளுமன்ற மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் தலைவருமான ராகுல்காந்தி இன்று மேற்கு மகாராஷ்டிராவின் கோலாப்பூர் நகரில் சத்ரபதி சிவாஜி மகாராஜின் சிலையை திறந்து வைத்தார். வடக்கு லெபனானில் உள்ள அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் வான் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் ஹமாஸ் அதிகாரி சயீத் அதல்லா அலி கொல்லப்பட்டார். அத்துடன் அவரது குடும்பமும் இந்த வான் தாக்குதலில் கொலை செய்யப்பட்டுள்ளது. ராணி கோப்பை தொடருக்கான இறுதிப் போட்டி உத்தரப்பிரதேசத்தின் லக்னோவில் நடைபெற்று வருகிறது. இதில் மும்பை மற்றும் ரெஸ்ட் ஆஃப் இந்தியா அணிகள் மோதின. இதில் இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிய மும்பை அணி 5 நாள் முடிவில் 8 விக்கெட் இழப்பிற்கு 329 ரன்கள் எடுத்ததால் ஆட்டம் டிராவில் முடிந்தது. இருப்பினும் முதல் இன்னிங்ஸில் அதிக ரன்கள் எடுத்த மும்பை அணி ராணி கோப்பையை வென்றது. இதன் மூலம் 27 ஆண்டுகளுக்கு பிறகு மும்பை அணி ராணி கோப்பையை கைப்பற்றியுள்ளது. இந்திய அணி இரண்டாவது லீக் ஆட்டத்தில் பாகிஸ்தானை நாளை எதிர்கொள்கிறது. மாலை 3:30 மணிக்கு துபாயில் இந்த ஆட்டம் நடக்கிறது. இந்திய அணி பாகிஸ்தானை வீழ்த்தி முதல் வெற்றியை பெறுமா என்று ஆவலுடன் எதிர்பார்க்கப்படுகிறது. இரு அணிகளும் 20 ஓவர் போட்டியில் இதுவரை 15 முறை மோதியுள்ளன. இதில் இந்தியா 12 பாகிஸ்தான் 3 வெற்றி பெற்றுள்ளன.